Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, நான் இன்றைக்கி எறா வச்சு எறா தொக்கு பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக பண்ணியாச்சு. வாங்க இப்போ எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். இப்போ எறாக்கு ஒரு பேஸ்ட் அரைச்சிக்க போகிறோம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பத்து பன்னெண்டு பல் பூண்டு, பெரிய சைஸ் இஞ்சி அதை கட் பண்ணி சேர்த்துட்டு அது கூட ரெண்டு ஏலக்காய், ரெண்டு மூணு கிராம்பு, ரெண்டு பட்டை, ஒரு ஸ்பூன் கிட்ட பெருஞ்சீரகம் அதை சேர்த்து நான் தண்ணியை ஊற்றி நைஸாக அரைச்சிக்கிறேன். நம்ம எறாக்கு இது மாதிரி பேஸ்ட் அரைச்சி சேர்த்தா நல்லது. கேஸ்ட்ரிக்குன்றதுனால இது மாதிரி இஞ்சி பூண்டெல்லாம் நிறைய சேர்த்துக்கணும். நம்ம இப்போ ஒரு வாணலியில் எண்ணெய் சேர்த்துட்டு அது கூட ஒரு ஸ்பூன் கிட்ட சோம்பு சேர்த்து பொரிஞ்சதும் அதில் ஒரு நாலஞ்சு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி சேர்த்து அது கூட ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் கறிவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கிறேன். எறாக்கு வெங்காயம் நிறைய சேர்த்தா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வதங்கிடுது. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். இஞ்சி, பூண்டு, சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அந்த மசாலாவை சேர்த்து வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அது கூட ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி அதை சேர்த்துக்கிறேன். தக்காளி வதங்குனதும் அது கூட தேவையான உப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி, ரெண்டு ஸ்பூன் கிட்ட மிளகாய்த்தூள். இப்போ எறா சேர்த்துக்கலாம். க்ளீன் பண்ணி வாஷ் பண்ண எறா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிட்டு அது கூட ஒரு ஒரு ஒன்றரை கிளாஸ் தண்ணி சேர்த்து நான் வேக விட்டுக்கிறேன். ஒரு பத்து நிமிஷத்துக்கெலாம் எறா நல்லா வெந்து வந்துடும். தட்டு போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நான் வேக வச்சுக்கிறேன். இப்போ நான் பத்து நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணுறேன். இப்போ நல்லா வதக்கிட்டு எறா வெந்திருக்கான்ட்டு நம்ம பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், எறா நல்லா வெந்துடுது. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நம்ம பார்க்கலாம். தண்ணியெலாம் சுண்டி வரட்டும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தண்ணியெல்லாம் சுண்டி வந்துடுது. இப்போ கொத்தமல்லி தழையும் புதினாவும் நான் தூவிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம துளசி மணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.